அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இகந்திகா. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். பேச்சு போட்டிக்கு வந்ததோரு அழைப்பு, போட்டிக்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து என் பேச்சிலே தரப்போகிற நல்லதொரு விருந்து. அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடர்கிறேன். நான் தலைவரானால் நான் இந்திய நாட்டின் முதல் குடிமகன், நடுவண் அரசின் நிர்வாக தலைவர். எனது பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். நான் நாடு முழுவதும் சமத்துவ நிலவ செய்வேன். நாட்டில் மூன்று முக்கிய கொள்கைகளை நிறைவேற்ற பாடுபடுவேன். முதலாவதாக நமது கல்வி முறையை வலுப்படுத்துவேன். இரண்டாவதாக நம் சமூகத்தில் அனைவருக்கும் சமமான மற்றும் நியாயமான உரிமை இருப்பதை உறுதி செய்வேன். இறுதியாக நமது எல்லைகளை பாதுகாப்பேன். பெண்கள் பாதுகாப்புக்காக சிறப்பு நடவடிக்கைகள் எடுப்பேன். மேலும் வறுமை, குற்றம், ஊழல் இந்த மூன்றையும் ஒழிப்பேன். இளைஞர்கள் திறமையை வெளிக்கொணர திட்டங்கள் வகுப்பேன். நமது இராணுவத்தை மேலும் அதிகரிக்க முயற்சி செய்வேன். எங்களுடைய நாடு உட்பட அனைத்து நாடுகளுடனும் சமாதானமாக இருக்க நான் பணியாற்றுவேன். வரி மற்றும் அரசாங்க செலவுகள் குறைக்கப்படும். ஏழை மக்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பும் வீடும் வழங்குவேன். நாட்டு வளர்ச்சிக்காக விஞ்ஞானம், தொழில்நுட்பம் வளர்த்தெடுக்க முயற்சிப்பேன். நாடு முழுவதும் நாடு முழுவதும் அமைதி நிலவ வழிகாட்டுவேன். பசுமை பரப்பை காக்க மரங்கள் நடும் திட்டங்களை உருவாக்குவேன். படித்த தேசம், ஒழுக்கமான தேசம், நேர்மையான தேசமாக கொண்டு வருவேன். எங்களுடைய நாடு உட்பட அனைத்து நாடுகளுடனும் சமாதானமாக இருக்க நான் பணியாற்றுவேன். என எப்போதும் உண்மை, நேர்மை, தன்னலமற்ற சேவையை என் கொள்கையாக கடைபிடிப்பேன். நாட்டு மக்களின் வளமான எதிர்காலத்திற்கு பணியாற்றுவேன். குடியரசுத் தலைவர் பதவியை அடைவது என் தனிப்பட்ட சாதனை அல்ல, இது இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஏழைகளின் சாதனை. எனது பொறுப்பு இந்தியா மக்களின் கனவுகளான திறவுகோலாக இருக்கும். வாழ்க பாரதம், வெல்க பாரதம். அனைவருக்கும் காமராஜர் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.